ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ரெண்டாவது பேர் என்ன பார்த்தீங்கன்னா, இன்று நடைபெற இருக்கிற சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் பெங்களூர் ராயல் சேலஞ்சர்ஸ் என்னென்ன போட்டி குறித்த அப்டேட்ஸை பார்க்க போகிறோம். இந்த மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா ஹைதராபாத் பாத்தில் இருக்கிற ராஜீவ் காந்தி இன்டர்நேஷ்னல் ஸ்டேடியம் நடக்க போகுது. ஸோ இந்த மேட்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா டாஸ் வந்து ரொம்ப குரூஷியலாக இருக்க போகிறோம்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சன்ரைஸ் வந்து டாஸ் வின் பண்ணி பேட்டிங் பண்ணி சும்மா 200, 250, 280ன்னு சொல்லி பயங்கரமாக அடிச்சிட்ருக்குறாங்க. எனக்கு தெரிஞ்சு வந்து எஸ்ஆர்ஹெச்சை வந்து ஃபஸ்ட்டு வந்து பவுலிங் பண்ண வச்சா என்ன ஸ்கோர், எந்த மாதிரி வந்து அவங்க சேஸ் பண்ணுவாங்கன்னு பார்க்குறதுக்கு நான் ரொம்ப ஆவலாக இருக்கிறேன். ஸோ அதுக்காக வேணால் சொல்கிறேன், இன்னைக்கிட்ட வந்து ஆர்சிபி டாஸை வின் பண்ணாங்கன்னா ஃபஸ்ட் பேட்டிங் பண்ணி எல்லாருமே நல்லா ஸ்கோர் பண்ணி ஒரு 200, 220ன்னு சொல்லி ஸ்கோர் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக எஸ்ஆர்ஹெச்க்கு வந்து ப்ரெஷர் போடலான்னு நான் நினைக்கிறேன். அப்போவும் நல்ல பவுலிங் இருக்குது, பட் அந்த மாதிரி ஒரு ட்ரை பண்ணி பார்க்கலாங்கிறது என்னுடைய கருத்து. ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட் பாக்ஸில் ஃபோன் பண்ணி கேட்டுக்கிறேன். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா பெங்களூர் அணியில் வந்து பெருசாக சேஞ்ச் இருக்கிற மாதிரி எனக்கு தெரில. ஸோ அதே டீம் தான் தொடரும்னு நினைக்கிறேன். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எஸ்ஆர்ஹெச்லேயும் பெருசாக சேஞ்சஸ் இருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா சூப்பர் பிளேயிங் ஒன்று வச்சுருக்குறாங்க. ஸோ வந்து அது மட்டும் இல்லாமல் டிராவிஸ் வந்து இம்பேக்ட் பிளேயராக தான் யூஸ் பண்ணிகிட்ருக்குறாங்க. ஸோ அவர் சேசிங் பண்ணால் அவர் உள்ளே வந்துடுவார். ஸோ அதனால் வந்து பெருசாக வந்து சேஞ்சஸ்க்கெல்லாம் வந்து வாய்ப்பு இல்லை. ஸோ இந்த மேட்ச்சில் வந்து யார் ஜெயிப்பாங்க அப்படிங்கிற கருத்துக்களாக இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் ஃபோன் பண்ணி கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண கேட்டுக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கன்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.